Hi all my families, welcome our my channel. இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பேச போகிறோன்னா, பணத்துக்கும் பாசத்துக்கும் உள்ள வேறுபாடு பற்றி தான் பேச போகிறோம். அதாவது என் வாழ்க்கையில் நடந்தது தான். எனக்கு குழந்தைக்கு ஒரு 1.5 வயசும் பையனுக்கு ஒரு 4 மாதமும் இருக்கும்போது கஷ்டத்தின் காரணமாக ஒரு விசா வந்துச்சு. அப்போ அந்த விசாவில் வந்து இவங்க ஃபாரின் கிளம்பிட்டாங்க. அப்போ போகும்போது சொல்லுவாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க, உன்னைய நல்லா பார்த்துடுவாங்க, உன்னையும் குழந்தையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்து. சரி, அவங்களே நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்களே அப்படின்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் அங்கே இருந்தோம். அவங்க போய் கொஞ்ச நாளாக அங்கே நல்லா கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வேலை செட் ஆகாமல் ஒரு பிரச்சனை, வேலை செஞ்ச சேலரி கிடைக்காம அது ஒரு பிரச்சனை. அடுத்து அவங்க அங்கேருந்து வெளியே இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே எங்களுக்கு வந்து மெயின் பிரச்சனைனா சாப்பாடு சரியாக கிடையாது. ஒரு திங்ஸ் வாங்க வர எங்களால் முடியாத நிலமையில தான் நாங்கள் இங்கே இருந்தோம். அப்போ வந்து பக்கத்தில் இருந்துட்டு இவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே எங்களை பார்க்க வச்சுட்டே அரிசி வாங்கி விற்கிறது அது இதுன்னு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க நினைக்கல, தனக்கு பையனோட குடும்பம் தானே கஷ்டப்படுது, நம்ம கொடுப்போம் அப்படின்னு. இல்லைன்னா அந்த கார்டையாவது எங்கிட்ட தந்திருக்கணும், அதை எங்களுக்கு தரலை. சரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிட்டு, அப்போ இவங்க அங்கே இருக்கும்போது ஒரு கடையில் சாதனம் வாங்கிட்டு இருந்துச்சு. அந்த கடையில் உள்ள தாத்தா தான், ஏம்மா இப்போ வந்து சாதனம் வாங்க வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இப்படி நிலமைய சொன்னோன்னே வந்து வாங்குமா, நான் உனக்கு இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதமாக இவங்க ரூபா அனுப்புறது வரை நாங்கள் அந்த கடையிலேயே சாதனம் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு இவங்க ரூபா அனுப்புன பிறகு நான் கொடுத்துட்டேன். இவங்க ரூபா அனுப்பும்போது வந்து எங்கள் கிட்டே இருந்தாங்கல்ல, அவங்களோட மூத்தவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் அங்கே குடும்பத்தோடு செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு எங்கிட்ட கொஞ்சம் அன்பு காணிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க ரூபா அனுப்புன பிறகு எங்கிட்ட கொஞ்சம் அன்பாக இருந்தாங்க. அன்பு காணிச்சு என் பிள்ளைங்கிட்டே நல்லா இது. அப்போது எனக்கு தெரியல இது உண்மையான அன்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியலை. சரி நல்லா அன்பு காணிக்கிறாங்களே. அப்போ இவங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லும், அம்மா என்ன கேட்டாலும் பண்ணணும், அவங்களுக்கு எது தேவைனாலும் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லும். நானும் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து எனக்கு குழந்தைங்களுக்கு, என் பையனுக்கு வந்து என்னாச்சுன்னா, கொஞ்சம் அவன் வந்து இந்த ஊர்ந்து விளையாடிட்டு இருக்கும்போது காஃபியை போய் தட்டி மேலே பூரா இதாகிடுச்சு. அன்றைக்கி என் கையில் ஒரு பைசா கிடையாது. என் பிள்ளை எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்னாரு எனக்கு தெரியாது. நான் வந்து பிள்ளைக்கு காஃபி சிந்திட்டே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியிலேருந்து நான் மீண்டு வரலை. ஆனால் வந்து இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாட்டாலும் என்னை என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா, அது அந்த குழந்தைக்கு மேலே இவ தான் காப்பியை ஊற்றி கொல்ல பார்த்தா. நீங்களே நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 மாதம் சுமந்து பெற்ற ஒரு குழந்தைக்கு மேலே, உயிருக்கு உயிராக நேசித்த அந்த குழந்தைக்கு மேலே நான் காப்பியை சிந்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஊரில் சொல்லி என்னை அசிங்கப்படுத்துனாங்க. நான் வந்து அதையும் மீறி இது பண்ணி அடுத்த நாள் காலத்து அன்னைக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல்லலாம் போய் பார்த்துட்டு அடுத்த நாள் ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணி என் குழந்தைய நான் அங்கேயே 12 நாள் வச்சு பார்த்துருக்கேன், பில் கட்டியிருக்கேன், எல்லாமே இது பண்ணி. ஆனால் அப்போ வரல, அப்போ எங்கேயோ போயிட்டாங்க. அடுத்து வந்து இருந்துக்கிட்டு எனக்கு அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் குறை சொல்லலை. ஏன்னா அவங்களோட மைண்டு அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நான் எது கேட்டாலும் அவங்க பண்ண மாட்டாங்க. நான் எது கேட்டாலும் ஒரு விஷயம் அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க காசு அனுப்பலை, எனக்கு செலவுக்கு எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு யார் தருவா, நான் யார்கிட்ட போய் கேட்பேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதே இடத்துல வேறு யாராவது கேட்கட்டும், உடனே எங்கேருந்து தான் அந்த காசு வருமோ தெரியாது, உடனே கொடுத்துருவாங்க. அப்படியெல்லாம் நம்மளை ஒதுக்கி வச்சாங்க. நம்மளை ஒரு பணத்துக்காண்டி தான் நம்மளை கிட்ட வச்சுருந்தாங்க, அன்புக்காண்டி இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் நல்லா உணர்ந்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு நல்லது கெட்டது நடந்தால் வர, ஒரு இது ட்ரெஸ் எடுக்க போகிறதா இருந்தால் என்னைய கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்களோட ப்ரெஸ்டேஜ் போயிடும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அவங்க மூத்தவங்கள கூட்டிகிட்டு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எடுப்பாங்க. அதில் அவங்க என்ன எடுத்து கொண்டு தராங்களோ அதை தான் நம்ம போட்டுக்கிடணும், யூஸ் பண்ணிக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பித்தாங்க. அவங்க அங்கேருந்து இங்கே வந்து குடும்பத்தோடு செட்டில் ஆக ஆரம்பிச்சிருந்து இங்கே வந்து இருக்க ஆரம்பித்த பிறகு என்னாச்சுன்னா, நான் வந்து அவங்க வீட்டில் தான் எப்போவுமே தண்ணி எடுத்துகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அதுக்குள்ளேயும் பிரச்சனை ஆரம்பித்தோன்னே நான் சொல்லிவிட்டு எனக்கு வேறு பைப்பு வீட்டுக்கு முன்னாடி வச்சு கொடுத்துருந்தேன். அந்த பைப்பில் நான் தண்ணி எடுக்கிறதுக்கு நான் ஓஸ் வாங்கி போட்டு 2 பேரல் எல்லாம் வச்சு அதில் தான் தண்ணி பிடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணி எடுக்க வரவங்க என்ன பண்ணுன்னா, தண்ணியில் அந்த ஓஸை பிடுங்கிட்டு தண்ணி எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த ஓஸை தூக்கி கீழே போட்டுட்டு பைப்பை பூட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. அது தண்ணி போயிருமா நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரியல, 2 பிள்ளைங்கள வச்சுருக்கா, அவள் தண்ணிக்கு என்ன பண்ணுவாள், நம்மளும் தண்ணி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த வால்வை அடைச்சி வச்சுருவாங்க அங்கே போய் தண்ணி எடுத்தால். அப்படிலாம் கொடுமைப்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் இப்படி தண்ணி வருதுல்ல, நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க, அடைச்சி வைக்கிறீங்க, ஓசை எடுத்து நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா அடுத்து திரும்ப அந்த ஓசை சொருவி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அது நீ தெருவில் போய் எடு, அவள் எடுப்பாள், அவள் எடுத்து போக மீதி இருந்தால் தண்ணியை நீ எடுத்தால் போதும் அப்படின்னு. அதாவது அவங்க தெருவில் போய் எடுத்தால் அவங்களுக்கு வந்து அசிங்கமாக இருக்குமா. நான் வந்து 2 குழந்தைங்கள வச்சுட்டு நான் தெரு, அதான் என் வீட்டுக்கு முன்னாடி இருக்க பைப்பில் நான் தண்ணி எடுக்கக்கூடாதான் அப்படிலாம் சொல்லி இது பண்ணாங்க. நிறைய பிரச்சனை பண்ணி எடுத்து. ஆனால் யாருக்குமே தெரியாது, வீட்டுக்குள்ளே நடக்க பிரச்சனை யாருக்குமே தெரியாது. ஈஸியாக வெளியே இருந்துட்டு சொல்லிடுவாங்க, அவள் அப்படி இவ அப்படி அப்படின்னு. 2 பேருமே தப்பு பண்ணியிருப்போம். ஆனால் அந்த 2 பேரோட தப்பையும் வந்து யாருமே சரிசமமாக பேசுகிறதும் இல்லை, சரிசமமாக பார்க்குறது இல்லை. ஆனால் வந்து குறை சொல்கிறது என்னைய மட்டுமே இருக்கும் அந்த இடத்துல. வேறு பிள்ளைங்கள வந்து என் பிள்ளைங்க மூக்கு வடிச்சிட்டு இருந்தா வர என்ன உன் பிள்ளை மூக்கு வடிக்கி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்லுவாங்களே தவிர, பணம் இருக்கவங்க பிள்ளை வந்து எது பண்ணாலும் ஒரு பாத்ரூம் போனால் வர போய் கழுவி விட்ருவாங்க. எங்கே போனாலும் அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு எதுனாலும் பண்ணுவாங்க, வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு பிள்ளைங்க பாவம் போல் தான் பார்த்துட்டு இருக்குமே தவிர அந்த இடத்துல ஒரு அன்புன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பக்கத்தில் இருக்கவங்க வந்து தூண்டாமல் இருக்கிறது வரை நம்ம குடும்பம் நல்லபடியாக போயிட்டு இருக்கும். ஆனால் அவங்க தூண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம குடும்பமே இப்படி தான் இருக்கும் போல். அது வந்து எனக்கு லைஃப்பில் நிறைய விஷயம் நடந்துட்டு, அந்த பணம் இருக்கவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும், பாசம் இருக்கவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் பண்ணுற மாதிரி ஒரு விருந்துக்காரங்க வராங்கன்னா கொஞ்ச நேரம் வருவாங்க, எட்டி பார்ப்பாங்க, அந்தால போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயந்து, ஏன்னா எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்து போயிடுவாங்க. இதெல்லாம் என்ன ஒரு லைஃபு? அன்பு காணிச்சா எல்லாத்துட்டையும் உண்மையான அன்பு காணிக்க, பணம் இருக்கவங்ககிட்ட தான் அன்பு காணிக்கணும், பணம் இல்லாதவங்ககிட்ட அன்பு காணிக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் மனசு உண்டு, எல்லாத்துட்டையும் அன்பு இருக்கும். அந்த வேதனையை யார்கிட்ட சொல்லதுன்னே தெரியலை. காலத்தை முழிச்சு பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி எலுமிச்சை பழத்தில் குங்குமத்தை தடவி போட்டிருப்பாங்க, மீனை கழுவி ஊற்றி போட்டிருப்பாங்க, எல்லாமே. இதை ஏதாவது நம்ம ஏன்ட்டு கேட்டுட்டோன்னா, நீங்கள் யாருக்கு வீடுன்னு இருக்கா, வெளியே இறங்கு அப்படிம்பாங்க. அதனால் யார்கிட்டையும் எதுவும் பேச முடியாது. யார்கிட்டையும் எந்த நீங்கள் எனக்கு நியாயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டும் போய் கேட்க முடியாது. ஏன்னா அந்த நியாயத்துலேயும் சரியான நியாயம் வராது. எல்லாம் உணர்ந்து எடுத்து எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு நாங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்க காரணமே கடவுள் தான். அந்த கடவுள் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இன்னைக்கு உலகத்திலே இல்லை. எங்கள் கஷ்டம் வந்து புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட என்னோடய கஷ்டத்தை ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். யாரும் வந்து தப்பாக நினைக்க வேண்டாம், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends.